ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சின்ன குழந்தைகள் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். ஒரு பவுலில் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன். அப்புறம் அதே கப்பில் அரை கப் சீனி அதையும் சேர்ந்து நல்லா விஸ்கி வச்சு நல்லா கலந்து விட்டுக்காங்க. சீனி கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஆப்பச்சோடா, இனிப்பு சேர்த்ததுனால ஒரு பிஞ்ச் அளவு உப்பு அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்காங்க. நம்ம பால் எடுத்தோம்ல அளவு, அதே அளவில் ஒரு கப்பு கோதுமை மாவு அதையும் போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்காங்க. எதுவுமே தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், அந்த பாலே போதும். இந்த பாருங்க, கலக்க இந்த பதத்துக்கு வரும். இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. வாணலில் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அது லேசாக சூடே இருந்ததுக்கப்புறம் ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரண்டியில் மாவு எடுத்து இப்படி ஊற்றுங்க. ஊற்றியுமே அந்த மாவு நல்லா தன்னாலே மேலே வந்துடும். நம்ம அது கரண்டி போட்டு கலக்கவே வேண்டியதில்லை, தன்னாலே இப்படி மேலே வந்துடும். மேலே வரையும் அப்புறம் ரெண்டாவது இன்னொரு கரண்டி மாவு ஊற்றுங்க. ஸ்டவ்வை மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு மறுபடியும் பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு புதுசு புதுசுன்னு. பார்த்தோன்னே அது சாப்பிடணும்னு தூண்டும். டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு இது சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம நல்லா பால் சேர்த்துருக்கனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.